தங்க பிள்ளையே, இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு தீர்வு காணவும் அருள்வாக்கும் கொடுக்க வந்திருக்கிறேன். யாரெல்லாம் இந்த அருள்வாக்கை கேட்க தயாராக இருக்கிறீர்களோ அப்பொழுது தனிமையில் அமர்ந்து இந்த வருங்கால அருள்வாக்கை கேட்டு வரக்கூடிய பிரச்சனையில் இருந்து உன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் ஓடோடி வந்திருக்கிறேன். ஒவ்வொரு தருணமும் நீ படக்கூடிய கஷ்டத்தை பார்க்க முடியாமல் பல பரிகாரங்களோடு என் தங்க பிள்ளைக்கு சொல்வதற்காக வந்திருக்கிறேன். என் தங்க பிள்ளையே, அமைதியாக உட்கார்ந்து கண்ணீரோடு கேட்காமல், கவலையோடு கேட்காமல், கண்ணீருக்கும் கவலைகளுக்கும் என் வரம் தரும் வாராகி தாயானவள் தீர்வு வழங்கப் போகிறார்கள் என்று என் தங்க பிள்ளை தைரியமாக இருக்க வேண்டும். அப்படி நீ தைரியமாக இந்த அருள்வாக்கை கேட்டால் நிச்சயமாக நீ கேட்டது பன்னெண்டு நாட்களில் நடக்கும். என்ன என் தங்க பிள்ளையே, கேட்க தயாராகிவிட்டாயா? அதே போல் இதில் உள்ள ஒரு சில விஷயங்கள் உனக்கு மன வருத்தத்தை கொடுக்கலாம். ஆனால் இதை நீ முழுமையாக ஏற்றுக்கொண்டால் நிச்சயமாக உனக்குண்டான வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டம், கவலை, அதே போல் துரோகம், ஏமாற்றம், அதே போல் சில பொய்யான மனிதர்கள் உன்னை சுற்றி இருந்து கொண்டிருக்கிறார்கள் அல்லவா? இன்னமும் என்னுடைய தங்க பிள்ளை ஒரு சில பொய்யான நபர்களை நம்பி ஒவ்வொரு நாளும் ஏமாந்து கொண்டிருக்கிறது. அன்புக்காகவும் ஆதரவுக்காகவும் ஆதரவு இல்லாமல், வழிநடத்தவும் யாரும் இல்லாமல் என் தங்கப்பிள்ளை அனாதையாக இருக்கிறது என்று பொய்யான நபர்கள் அன்பு காமித்து ஒரு சிலரை நம்பி முழுமையாக ஏமாந்தது. நீ ஏமாந்தாயா இல்லையா என்று எனக்காக குறும் மெசேஜை கமெண்ட் செக்ஷனில் அனுப்பு. ஏனென்றால் நான் சொல்லக்கூடிய வாக்கு நிச்சயமாக பொய்க்காது. ஆனால் பொய்யான நபர்களை முழுமையாக நம்பி உன் வாழ்க்கையை இப்பொழுது இழந்திருக்கிறாய். ஒவ்வொரு நேரமும் கண்ணீர் என்ற கடலில் தனிமையில் தத்தளித்து கொண்டிருக்கிறாய். ஒவ்வொரு விஷயமானது என்னுடைய தங்க பிள்ளைக்கு பாரமாக தான் அமைகிறது. ஆனால் ஒரு சிலர் பொய்யான வாக்குகளை கொடுத்து நான் அதை மாற்றுகிறேன், இதை சேர்க்கிறேன், இந்த விஷயத்தால் உன்னை பெரியாளாக்காக மாற்றுகிறேன், ஒவ்வொரு தருணமும் மாற்றம் மகிழ்ச்சியும் உனக்காக கொடுப்பேன், வாழ்க்கையில் எல்லையற்றா சந்தோஷத்தை கொடுத்து உன் வாழ்க்கையை முழுவதுமாக நான் தான் காப்பாற்றுவேன் என்று சில பொய்யான வாக்குறுதிகளால் என்னுடைய தங்க பிள்ளை இப்பொழுது மனமுடைந்து இருக்கிறது. ஏன்? ஒவ்வொரு விஷயத்திலும் இவர்கள்தான் உலகம், இவர்களே முழுமையான நபர், இவர்களே நம் வாழ்க்கையை காப்பாற்றுவார் என்று நம்பி நம்பி இருக்கக்கூடிய சொத்து உடலாலும் மனதாலும் செல்வத்தை இழந்து நிர்கதியாக நிற்கிறது. ஆனால் அந்த அப்பாவித்தனமான மனதை ஏமாற்றுகிறோம் என்று கடுகளவு கூட எதிரில் உள்ள உறவுகள் புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் என் தங்க பிள்ளையே, நீ எப்பேற்பட்ட புனிதமான ஆத்மா என்பது இந்த வரம் தரும் வாராகி அன்னைக்கு தெரியும். உன்னை ஏமாற்றுபவர்கள் நிச்சயமாக நான் தண்டனைக்குரியவராக தான் மாற்றுவேன். ஆனால் அந்த தண்டனை எப்படி இருக்கும் தெரியுமா? உன்னை உயர்த்தி உன் கண் முன்னே நிச்சயமாக அவர்களுக்கு தண்டனை கொடுத்து அவர்கள் கண் முன்னே நான் உன்னை வாழ வைப்பேன். அதற்காக நீ என்ன செய்ய வேண்டும்? அழுது கொண்டிருப்பதோ புலம்பிக் கொண்டிருப்பதோ ஒவ்வொரு தருணமும் மாற்றம் வரும் என்று நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். ஆனால் நீ என்ன நினைக்கிறாய்? என் வாழ்க்கை முடிந்து விட்டது, என் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனை இனிமேல் வந்து அதிகரிக்கும், ஒவ்வொரு தருணமும் நான் ஏமாறதான் போகிறேன் என்று நீ மனதளவிலும் உடலளவிலும் அதிகமாகவே கஷ்டப்படுகிறாய். ஆனால் என் தங்க பிள்ளையே, கஷ்டப்படுவது நியாயமா? நிச்சயமாக வேண்டாம். ஏனென்றால் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உனக்கு பன்னெண்டு நாட்களில் நீ கேட்கக்கூடிய வேண்டுதலை நான் நடத்தி கொடுக்கிறேன் என்று சொல்லி இருக்கிறேன். என் தங்கப்பிள்ளை என்ன கேட்டாலும் பன்னெண்டு நாட்களில் நடக்கும் என்று சொல்லுகிறேன். ஆனால் நீ இதற்காக என்ன செய்ய வேண்டும்? மிகப்பெரிய பூஜை புனஸ்காரம் விரதங்கள் கடுமையாக இருக்க வேண்டுமா? நிச்சயமாக கிடையாது. என் தங்க பிள்ளையே, என்னை தேடி வர வேண்டும். நான் வரம் தரும் வாராகியாக மகாலட்சுமி சொரூபமாக வையாவூரில் அமர்ந்திருக்கிறேன். ஆனால் நீ குழம்பிக் கொண்டே உன் இல்லத்தில் இருக்கிறாய். அதே போல் சுற்றி ஏவல்கள், பிள்ளிகள், சூன்யங்கள் என உன் இல்லத்தில் சுற்றி சூழ்ந்து கொண்டிருக்கிறது. அதற்காக தான் உன் இல்லத்தை விட்டு வெளியே ஒரு முறை என்னுடைய இல்லத்திற்கு வா. எப்பேற்பட்ட செய்வினையாக இருந்தாலும், எப்பேற்பட்ட ஏமாற்றமாக இருந்தாலும், எப்பேற்பட்ட துரோகமாக இருந்தாலும் அதிலில் இருந்து உன்னை விடுவித்து அன்னை உன்னை காப்பாற்றுகிறேன் என்றுதான் சொல்லுகிறேன். வரும்பொழுது நீ என்ன கொண்டு வர வேண்டும்? பச்சை நிற ஆடையை அணிந்து கொண்டு உன் வேண்டுதலை சொல்லி பச்சை துணியில் முடி போட்டு கொண்டு வர வேண்டும். அப்படி கொண்டு வருகையில் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் மிகப்பெரிய விஷயமெல்லாம் உன் ஆசையெல்லாம் காதுகுளிர கேட்டு கண்குளிர உனக்கு கொடுத்து நான் மனம் குளிர சந்தோஷம் அடைவதற்காக தான் என்னை தேடி வா என் தங்க பிள்ளையே. உனக்கு அந்த உன் இல்லத்தில் மண்ணில் எடுத்து சூனியங்கள் அதிகமாக செய்யப்பட்டிருக்கிறது. நீ வாழவே கூடாது என்று பல சோதனைக்கும் வேதனைக்கும் சில விஷயங்கள் செய்திருக்கிறது. அதனால்தான் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் என்னுடைய இல்லத்தில் மண்ணை மிதைத்து பார், உன்னுடைய பல நாள் நோய் கூட தீரும், பல கடன் பிரச்சனை தீரும், பல செய்வினை பிரச்சனையில் இருந்து நீ விடுவிக்க இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் போராடி கொண்டிருக்கிறேன். ஆனால் நீ உன் இல்லத்திலே இருந்து கொண்டு என் வாழ்க்கை மாறாது, என் வாழ்க்கை உயராது, இப்படியெல்லாம் செய்வினை செய்து என்னை இப்படி நோய்க்கு ஆளாக்கி அவர்கள் என்ன சாதிக்க போகிறார்கள் என்று என் தங்க புள்ளை புலம்புகிறதே தவிர இந்த வரம் தரும் வாராகி தாயின் பேச்சை இன்னும் கேட்காமல் தான் இருக்கிறது. தங்க பிள்ளையே, இன்னும் உன் வரம் தரும் வாராகி தாய் அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறேன். அழுது புலம்பு கொண்டோ, உறவு காப்பாற்றும் என்றோ, அவர்கள் இது செய்வார்கள் அது செய்வார்கள் என்றோ, அதே போல் இவர்கள் இதை பேசிவிட்டார்கள் அதை பேசிவிட்டார்கள் என்றோ குழம்பிக் கொண்டு அழுது கொண்டிருந்தால் எதுவும் மாறப்போவது கிடையாது, கடுகளவு கூட மாறாது. ஆனால் இந்த வரம் தரும் வாராகி தாயின் அன்னை பேச்சை கேட்டால் நீ நினைத்தது கிடைக்கும், ஆசைப்பட்டதை அடைவாய். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் உன் காலடியில் என்பதை மறந்து விடாதே. இன்னும் நான் சொல்லுகிறேன், உடனடியாக இந்த பதிவை பார்த்தவுடன் உடனடியாக என் திருத்தலத்திற்கு பச்சை நிற ஆடையை அணிந்து கொண்டு பச்சை நிற துணியில் ஒரு ரூபாய் நாணயத்தை முடிபோட்டு கொண்டு வா. அதே போல் இந்த மகாலட்சுமி நாணயத்தை உன் இல்லத்திற்கு அழைத்து செல். பன்னெண்டு நாட்கள் வழிபாடு செய், பல மாற்றம் ஏற்படும். நீ நினைத்தது பன்னெண்டு நாட்களில் கிடைக்கும். ஒவ்வொரு தருணமும் உன் வாழ்க்கையில் வெற்றிதான். அதனால் ஓடோடி வா என் தங்க பிள்ளையே.
இனிமே வந்து ஆன்லைன்ல காயினோ காயின் விளக்கோ அருள்வாக்கோ வந்து கிடையாது. ஏன்னா அம்பாள் வந்து உத்தரவு வந்து கொடுக்கல. அதனால இனிமே கோவிலுக்கு வரக்கூடிய தங்க பிள்ளைகளுக்கு மட்டுமே நாணயம், நாணய விளக்கு, அருள்வாக்கா இருக்கட்டும். நீங்க கோவிலுக்கு டைரக்டா தான் வரணும். கோவிலுடைய டைம் என்னன்னா காலையில ஒன்பது டு பன்னெண்டு, சாயந்தரம் மாலை வந்து ஆறு டு எட்டு மணி நம்ம கோவில் வந்து திறந்திருக்கும். கோவிலுடைய லொக்கேஷன் வேணும்னா மட்டும் இந்த தொலைபேசியின் மூலியமா தொடர்பு கொண்டு நீங்க கோவில் எங்க இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதே போல பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, உறவு பிரச்சனை, செய்வன பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அம்பாள் பன்னெண்டு நாட்கள்ல நடத்தி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. நீங்க பல சாட்சிகளை பார்த்துட்டு தான் இருக்கீங்க. உங்களுக்கும் அது போல நடக்கணும் அப்படின்னா நம்ம வரம் தரும் வாராகி கோயிலுக்கு தேடி வந்து அம்பாளுடைய பாதத்துல உங்க குறைய சொல்லி நாணயத்தை வாங்கி வழிபாடு செய்யுங்க. சரிங்களா தங்க பிள்ளைகளா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்ற தங்க பிள்ளைகளுக்கு ஷேர் பண்ணுங்க. ரொம்ப சந்தோஷம். எங்கிருந்து வரீங்க?
இங்கே வையாவூர் மனோஜ்.
வையாவூர். உங்க பேரு? மனோஜா. அம்பாள் நாணயம் வாங்கி எத்தனை நாள்ல வேண்டுதல் நடத்தி கொடுத்தாங்க?
எனக்கு மூணு நாளே ராயல் என்ஃபீல்டு கம்பெனியில் ஜாப் கிடச்சிது.
என்ன என்ன company?
Royal Enfield இங்கே Oragadam.
Royal Enfield Oragadam. எப்படி அந்த வேலை வந்து நீங்க நினைச்சு பாத்தீங்களா? அம்பாள் கொடுத்தா
இல்லை ma'am, I couldn't expect ma'am. நான் அதை எதிர்பார்க்கல.
எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. அம்பாள் மூணு நாளே வாங்கி கொடுத்துருக்காங்க. எவ்வளவு சந்தோஷமா இருக்கு?
ஹாப்பியாக தான் இருக்கு.
ரொம்ப ஹாப்பியா இருக்கா? அம்பாளுக்கு நன்றி சொல்லுங்க. ஏன்னா அம்பாள் தான் வாங்கி கொடுத்தாங்க, நன்றி சொல்லுங்க.
அம்பாள் சொல்லிட்டேன் மேம்.
சொல்லிட்டீங்களா? மூணு நாள்ல ஒரு வேண்டுதல் நடத்தி கொடுக்குறாங்கன்னா அவ்வளோ பெரிய விஷயம் கிடையாது. அந்த நாணயம் வாங்கி ஒரு மூணு நாள்ல இவ்வளோ பெரிய மிராக்கள் நீங்க நினைச்சு பார்க்காத வேலையை கொடுத்துருக்காங்கன்ற பொழுது அவங்களுக்கு தான் அந்த நன்றி சொல்லணும்.
ம்.
அதுக்கப்புறம் அந்த.